அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்குறோன்னா, கிரக இணைவை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். சூரியன் கேது சேர்ந்து இருந்துச்சுனாக்க குழந்தை தாமதம், இல்லாட்டினா குழந்தை தடை. அதே டயத்தில் தந்தை மகனோட உறவு பாதிக்கும். எட்டாம் இடத்துல சனி பகவான் உச்சமாக இருந்தாக்க மனநல பாதிப்பும் வரும். அதே மாதிரி ஆறாம் இடத்துல சனி பகவான் இருந்தாக்க அவங்க கடன்காரனாக தான் இருப்பாங்க. பத்தாம் இடத்துல சுக்கிரன் இருந்தாக்க இளம் வயதுல சுகத்துக்காக தப்பு பண்ணுவாங்க. அதே மாதிரி பத்தாம் இடம் கெட்டு போயிடுச்சுன்னா அப்பா அம்மாவோட சொத்து கிடைக்காது. அதே மாதிரி பத்தாம் இடத்துல ஏதாவது ஒரு பாவகம் இருந்தா நல்லதுன்னு சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஏன்னாக்க தொழிலை சொல்ற இடம் பத்தாம் இடம். அந்த தொழிலை சொல்ற பத்தாம் இடத்துல ஏதாவது ஒரு கிரகம் இருந்துச்சுன்னா அவர் ஏதோ ஒரு தொழிலை செஞ்சு பொழைச்சுக்குவாருன்னு ஒரு கருத்து இருக்கு. இது ஒரு ப்ளஸ் தான். ஆனா இதுல ஒரு மைனஸும் இருக்கு. என்ன அப்படின்னாக்க, அந்த பாவ கிரகத்தோடைய தசை நடக்கும்போது அவர் தொழில கடன் பட்டு ஊரை விட்டும் போயிடுவார். நன்றி, வணக்கம்.